ஜீ Tamil தொலைக்காட்சி நடத்திட்டு வர்ற சரிகமபா இசை நிகழ்ச்சியில கலந்துட்டு இருக்க சபேசன் தேனிசை தென்றல் தேவாவோட இசையில ஏன் பாடல அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. சரிகமபா இசை நிகழ்ச்சியில கடந்த வாரம் ஸ்பெஷல் கெஸ்டா இசையமைப்பாளர் தேவா கலந்துட்டு இருந்தாரு. அப்போ தேவாவோட இசையில பாடகர் ஹரிஹரன் முதன் முதலா பாடின கொஞ்ச நாள் பொறு தலைவா இந்த பாடலை தான் சபேசன் பாடினாரு. பாட்டெல்லாம் பாடினதுக்கு அப்புறமா தேவா கிட்ட பேசின சபேசன், இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு இலங்கையில உங்களுடைய ஒரு இசை நிகழ்ச்சி நடந்துச்சு, அதுல கோரஸ் குழுவில பாடுறதுக்கு கூட தனக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனாலும் பத்து வருஷங்களுக்கு அப்புறமா உங்க முன்னாடி பாடுறதுக்கான சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லி ரொம்பவும் சந்தோஷப்பட்டாரு. உடனே தேவா செப்டம்பர் ஆறாம் திகதி கொழும்புல நடக்க இருக்கிற தன்னோட லைவ் இன் கான்சர்ட்ல பாடுறதுக்கு சபேசனுக்கு வாய்ப்பும் கொடுத்தாரு. ஆனாலும் நடந்து முடிஞ்ச அந்த கான்சர்ட்ல சபேசன் பாடல. இது சம்பந்தமா நாங்க தேடி பார்த்தப்போதான் சரிகமபா இசை நிகழ்ச்சிக்கான தொடர் ஒலிப்பதிவுகள் காரணமா அவரால் இலங்கைக்கு வர முடியல அப்படிங்கிற தகவல் சொல்லப்பட்டுச்சு. எது எப்படி இருந்தாலும் தேவாவோட இசையில சபேசனால பாட முடியல அப்படின்ற விஷயம் அவரோட ரசிகர்களுக்கு பெரும் ஏமாற்றத்தை கொடுத்திருக்கு.